அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவுல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு வாக்கின்படி மேஷராசிக்காரர்களுக்கு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த நேரத்துல குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நிகழ்வதோடு மட்டும் இல்லாம சிவன்மலை உத்தரவு வாக்கு அப்படின்றது ரொம்பவும் சிறப்புக்குரியதா பார்க்கப்படுகிறது ஜோதிட ரீதியா பார்த்தோம் அப்படின்னா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவன்மலையில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அப்படின்ற முருகப்பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்றது வந்து கண்ணாடி பெட்டி சொல்லக்கூடிய அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். அதுல வைக்கக்கூடிய அந்த பொருள் வந்து இந்த உலகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஷாத் அந்த முருகப்பெருமானே பாத்தீங்க அப்படின்னா பக்தருடைய கனவுகள்ல தோன்றி குறிப்பால ஒரு உண ஒரு பொருளை வந்து உணர்த்துகிறாரு. அப்படி உணர்த்தக்கூடிய அந்த பொருள் கோவில்ல வந்து பூ கேட்டு பார்த்து வெள்ளை நிற பூ வந்தது அப்படின்னா முருகப்பெருமான் சொல்லியது நிஜம் அப்படின்னு நம்பி அந்த கண்ணாடி பேழைக்குள்ள அந்த பொருள் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுது. அந்த பொருள் இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சமுதாயத்துல வரக்கூடிய நன்மை தீமைகளை முன்கூட்டியே பக்தர்களுக்கும் மக்களுக்கும் வந்து தெரியப்படுத்தக்கூடிய வகையில அந்த பொருள் வந்து அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த பொருளால பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தாக்கம் இந்த உலகத்திலேயோ இந்த சமுதாயத்திலேயோ பாத்தீங்கன்னா நிச்சயம் ஏற்படும், ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி பேழைக்குள்ள வைக்கக்கூடிய பொருள் வந்து அவ்வளவு அதிசயத்தையும் மர்மத்தையும் அடங்கி வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்ல சொல்லப்படுவதுண்டுங்க. அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த சிவன்மலை வாக்கின்படி பார்க்கும் பொழுது குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நிகழக்கூடிய பட்சத்துல மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் அனுகூலமாக இருக்கப்பெற போகிறதா அல்லது அனுகூலமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குரு வக்ரமாவது நன்மையான காலகட்டம் கிடையாதுங்க. ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்ரமாக இருக்கும். ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தா கண்டிப்பா நடக்க வேண்டிய பல நன்மைகள் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் நான்கு மாதங்களுக்கு குரு பகவான் வக்ரமா இருக்க பெற போகிறார். மிதுனத்துல குரு வக்ரமாக மாறுகிறார். கடகத்துக்கு சென்று அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரத்திற்கு சென்று அங்கிருந்து வக்ரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக மாறும்போது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் உருவாகும். அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு பலவிதமான அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு தான் இந்த நேரம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். யோகமான காலகட்டம் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிரமங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறும். அதிலும் மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது இடம் அப்படிங்கிறது வந்து உபஜபஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது இடம் புதன் வீட்டுல குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பானதா இருக்காது. திரிகோணத்துல ராகு இருக்காரு. வீட்டுல ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜாதகத்துல ஒரு சில வீட்டுல குரு ராகு சேர்ந்திருக்கும். அதே சமயத்துல எப்போது குரு வக்ரமாகிறாரோ ராகுவும் இணைவு பெறுகிறாரோ அப்போது வீட்டுல குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இடமாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயமா இடமாற்றம் உண்டாக பெறும். நிறைய பேருக்கு கழுத்து தொண்டை தொடர்பான பாதிப்புகள் வரக்கூடியதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணன் தம்பிக்குள்ள தேவையில்லாத வரப்பு தகராறுகள் ஏற்படலாம். அந்த தகராறுகளை அமர்ந்து பேசி தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரம் நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகளும் ஒரு சில யோகங்களும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் சிஸ்டம், ஐடி, கம்யூனிகேஷன், சாஃப்ட்வேர் துறையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. பணிகளை இழந்தவர்களுக்கு எதிர்பாராத நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குரு வக்ரமாகும் போது ஆர்டிபிசியில துறையில இருக்கக்கூடிய பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே நேரம் அதற்குண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த விஷயங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்ததோ அவை எல்லாம் சரியாகும். அந்யோன்யம் உண்டாகலாம். எதிரிகள் கூட நட்பாக மாறக்கூடிய ஒரு காலகட்டங்க. எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும் அவை தீரும். வீடுகளை விற்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில இருப்பவர்களுக்கு ஒரு அருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆடிட்டிங், எழுத்துத்துறை, மீடியா துறை, அறிவுரை சொல்லக்கூடிய துறைகள் எல்லாமே அமோகமாகவே இருக்கும். அதே நேரம் வந்து கொஞ்சம் தைரியமா எல்லா பிரச்சனைகளையும் வந்து நீங்க எதிர்கொள்ளவும் ஆரம்பிச்சிடுவீங்க. வீட்டின் மேல்தளத்திற்கு குடிபோவது, ஃப்ளாட் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உருவாகலாம். பொருளாதாரத்துல ஏற்றம் பெறுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம
பெண்கள் குடும்பத்துல ஒற்றுமையற்ற நிலைகளால நிம்மதி குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் சற்று அதிகரிக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. உடனுக்குடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். சுபகாரிய முயற்சிகள் நல்லபடியாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி வழக்குகளை தள்ளி போடுறது, சாம் சமாதான முறையில பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில வந்து எந்தவித தடையும் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சமா அலைய வேண்டியதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே அடுத்தவர்களை நம்புறது வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோக நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்துல இருப்பீங்க. தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசு தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்துல தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் இருக்கலாம். வெளிநாடு செல்வதா உள்நாட்டுல தங்குவதா என ஆழ்ந்து சிந்தித்து முடிவு பண்ணுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தங்களுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. நிதி நிலையில பெரிய பிரச்சனைகள் இருக்காது. செலவுக்கு அதிகமாகவே வருமானமோ இருக்கும். குடும்பத்தின் நிதி நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய நபர்கள் அது தொடர்பான முடிவுகளை சிந்தித்து எடுக்கிறது நல்லது. காலம் தாழ்த்துவதில் பயன் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலன்லையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை உயரும். உடல் சோர்வு மனக்குழப்பம் நீங்க பெறுவீங்க. செலவு கட்டுக்குள்ள வைத்திருப்பது அவசியமாகிறது. அதே நேரம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. கூட்டு தொழில் இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்யறது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் ஏற்படலாம். முடிவுல எதிர்பார்த்தபடி காரியம் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி ஆலோசனை கேட்கிறத வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் வந்து உண்டாக பெறும். வாகனங்களை இயக்கும் போது உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல்வாதிகளுக்கு காரிய அனுகூலம் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பணவரத்து கூடும். நண்பர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். அதே மாதிரி படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல உற்சாகம் ஏற்படும். குடும்பத்துல இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதுல இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தை காண்பாங்க.